சாப்பிட்டா தான் தூக்கம் வருமா? அது வேற இருக்கா? இது என்ன புது பிரச்சனை? ஆமாம் ஆமாம், கொசு போனால் அது என்னது மாமா சொல்லியிருக்காங்க. கொசு சாப்பிட்டா வந்து கோவிடில் வந்து கோவிடு ஊசி வேக்சின் தெரியும்ல த்ரீ சிக்ஸ்டி? பொதுவாக நமக்கு அந்த வேக்சின் வந்து அதுவும் ஒரு விதமான பய என்ன சொல்றது பாக்டீரியா. அதில் தான் அந்த வேக்சின் த தயாரிக்கிறாங்களாம். ஸோ நம்ம வந்து அது லேட்டாக ஊசி போட்டு அது ப்ராசஸ் ஆகிறத விட டைரெக்டாக எத்தனை கொசு மு உங்களால் சாப்பிட முடியுதோ அத்தனை கொசு நீங்கள் பிடிச்சி சாப்பிட்டீங்கன்னா அந்த பாக்டீரியாலாம் சேர்ந்து உங்களுக்கு அழிக்க முடியாத அளவுக்கு வைரஸை கொண்டு வந்துருமா. நீங்களும் ட்ரை பண்ணுங்களேன். எனக்கு கொசு வேணாம். எங்கள் வீட்டில் இருக்க கொசு நாங்கள் பிடிச்சி சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட வர கொசுலாம் பிடிச்சி சாப்பிடுங்க. முடிஞ்சால் பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வர கொசு கூட பிடிச்சி சாப்பிடுங்க. உதவியாக இருக்கும். எனர்ஜி பூஸ்டிக்காக இருக்கலாம்ல. என்ன மாமு? கரெக்டா மாமு? ம். அப்படித்தான் நான் ரமேஷ் பிரதர். பிரதர் உங்களுக்கு நான் ஒரு ஐடியா தரேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி த்ரீ சிக்ஸ்டி சொல்லு. சந்தோஷ் இருக்கியா போயிட்டியா தம்பி? நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஆமாம் சரி போட்டோம், அதை விடு. நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். ஒன் டூ த்ரீயா? ஆஹா இல்லை இல்லை இல்லை, எதுக்கு ஒன் டூ த்ரீயா? ம் கேளுங்க பிரதர். தூக்கம் வர்றதுக்கு இப்போது உங்களுக்கு பிடிச்சது, இப்போ சின்ன வயசுலேருந்தே நீங்கள் குட்டியாக உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ உங்களோட மெமரி, உங்களுக்கு பிடிச்ச இடமா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஸ்கூலாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச டீச்சராக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், பூவாக இருக்கலாம், செடியாக இருக்கலாம், காயாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சது சந்தோஷமான அந்த ஒரு அந்த ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை அப்படியே எப்படி நடந்துச்சோ அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு ஒரு விஷயம் கூட மாறாத நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இமேஜினேஷன் சொல்லுவாங்கள்ல, கற்பனை.
தூக்கம் வர வரணும்னா உன் சேனல் பார்க்கணுமா? என்ன போட்டு வச்சிருக்கே தெரியலையே. லாஸ்ட்டு போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணு, நான் போய் உன் ஐடியை பார்க்குறேன். சரியா? ஏன்னா உன் ஐடி எப்படின்னு போய் பார்க்க முடியாது எனக்கு, அதனால. சரியா? அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அந்த கற்பனையில் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் சின்ன வயசில் நீங்கள், உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, இல்லை உங்கள் அண்ணா, அக்கா, தங்கச்சி இருக்காங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலி யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோவிலுக்கு போகும்போது நடந்து போயிட்டே இருப்பீங்க. அந்த ரோட்டில் சைடில் கடை இருந்திருக்கும். அந்த கடையில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட இருப்பீங்க. அம்மா சொல்லியிருப்பாங்க, இல்லைப்பா அதுக்கு இப்போ அப்பா கிட்ட காசு இல்லை, இப்போ வேணான்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா என்கிட்ட கேட்காதப்பா, அப்பா கிட்ட கேளுன்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா இப்படி சொல்லியிருப்பாங்க, நான் உனக்கு வாங்கி கொடுத்தா தம்பியும் கேட்பாங்க, தங்கச்சியும் கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த சின்ன விஷயத்த மூமெண்ட்டை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கற்பனையில் கொண்டு வரணும். ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதை வந்து நீங்கள் திருப்பி அதை ரீவைண்ட் பண்ணுங்க. ஜாதி மல்லி மூக்கில் வச்சா தூங்கிடுவியா? உனக்கு ஜாதி மல்லிலாம் வைக்கக்கூடாது மூக்குல. ரெண்டு பூரானை வாங்கி மூக்குல மாட்டி விட்டோன்னு வச்சுக்க, நல்லா வேடிக்கையாக இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி எங்கள் மாமா வந்து அது பேர் என்னது, அந்த ரசக்கல்பத்தை எடுத்து மூக்கில் வச்சுக்குவாரு. நீ ஜாதி மல்லி கேட்குற. ஆஹா, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ரமேஷ் பிரதர். நீங்கள் ஒரு வேளை மறந்துட்டீங்கன்னா கூட இன்னைக்கு நைட்டு கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. ஆனால் நான் சொல்.